நல்ல விஷயங்களோடு இந்த டிஜிட்டல் யுகம் துரதிருஷ்டவசமா புதிய வகை துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல்களையும் உருவாக்கியுள்ளது. ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷன் போன்ற மோசமான போக்குகள் சமீப வருடங்களில் அதிகரித்துள்ளன. இந்த கொடூரமான செயல்களில் ஒருவரின் அனுமதியின்றி அவர்களின் நெருக்கமான படங்கள் அல்லது வீடியோக்களை பகிர்வது அடங்கும். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. இந்த கட்டுரை ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷன் ஆகியவற்றின் சிக்கல்களை ஆராயும், அவற்றின் வரையறைகள், பரவல் மற்றும் அழிவுகரமான விளைவுகளை ஆராயும். இந்த குற்றங்களை எதிர்த்து போராடுவதற்கான சட்ட சட்டங்களை ஆராய்ந்து கல்வி மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவோம். இந்த பிரச்சனைகளின் தீவிரத்தை புரிந்துகுவதும் அனைவருக்கும் பாதுகாப்பான ஆன்லைன் சூழலை உருவாக்குவதற்கு பாடுபடுவதும் மிக முக்கியம். விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலமும் வெளிப்படையான உரையாடலை வளர்ப்பதன் மூலமும் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் பாதிக்கப்பட்ட உதவி பெறவும் தனிநபர்களை செயல்படுத்த முடியும். ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷன் பெரும்பாலும் ஒன்றுக்கொன்று மாற்றாக பயன்படுத்தப்பட்டாலும் குறிப்பிட்ட பண்புகளை கொண்ட தனித்தனி குற்றங்க. ரிவெஞ்ச் பார்ன் பெயர் குறிப்பிடுவது போல ஒரு நபரின் பாலியல் ரீதியாக வெளிப்படையான படங்கள் அல்லது வீடியோக்களை அவர்களின் அனுமதியின்றி விநியோகிப்பது பழிவாங்கும் விருப்பத்தால் தூண்டப்படுகிறது. மறுபுறம் செக்ஸ்டோர்ஷன் பொதுவா வற்புறுத்தல் அல்லது மிரட்டலை உள்ளடக்கியது. பாதிக்கப்பட்டவர் தங்கள் கோரிக்கைகளுக்கு இணங்காவிட்டா நெருக்கமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வதாக குற்றவாளிகள் மிரட்டுகிறார்கள். இதுல பெரும்பாலும் பணம் அல்லது மேலும் சுரண்டல் அடங்கும். இரண்டு குற்றங்களும் தனியுரிமையின் மொத்த மீறலை குறிக்கின்றன, மேலும் கடுமையான சட்ட மற்றும் தனிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்தும். சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகள் அல்லது உறவு எதுவா இருந்தாலும் வெளிப்படையான ஒப்புதல் இல்லாமல் நெருக்கமான உள்ளடக்கத்தை பகிர்வது ஒருபோதும் ஏற்றுக்க முடியாதது என்பதை அங்கீகரிப்பது அவசியம். இணையம் மற்றும் சமூக ஊடகங்களின் பெருக்கம் துரதிருஷ்டவசமா ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷனை உலகளாவிய பிரச்சினைகளா மாற்றியுள்ளது. இந்த குற்றங்கள் புவியியல் எல்லைகளை கடந்து வாழ்க்கையின் அனைத்து துறைகளையும் சேர்ந்த தனிநபர்களை பாதிக்கின்றன. இருப்பினும் ஆராய்ச்சியின்படி பெண்கள் விகிதாசாரமின்றி குறிவைக்கப்படுகிறார்கள். ஆய்வுகளின்படி ரிவெஞ்ச் பார்ன் பாதிக்கப்பட்டவர்களை எண்பத்தொன்பது சதவீதம் பேர் பெண்கள்.
இந்த ஏற்றத்தாழ்வு பெண்களுக்கு எதிரான வன்முறையை தூண்டும் பெண்களை வெறுக்கும் மனப்பான்மை மற்றும் கட்டுப்பாடு போன்ற ஆழமா வேரூன்றிய சமூக பிரச்சினைகளை எடுத்துக்காட்டுது. குற்றவாளிகள் பெரும்பாலும் தங்கள் பாதிக்கப்பட்டவர்களை அவமானப்படுத்தவும் அவமானப்படுத்தவும் அமைதிப்படுத்தவும் தற்போதுள்ள அதிகார ஏற்றத்தாழ்வுகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். பெண்களுக்கு எதிரான வன்முறையை தொடர்ந்து நிலைநிறுத்தும் கலாச்சார விதிமுறைகள் மற்றும் மனப்பான்மைகளை எதிர்த்து போராடுவதும், அனைவரும் ஆன்லைனில் பாதுகாப்பாகவும் மரியாதையுடனும் உணரும் ஒரு சமூகத்தை உருவாக்குவதும் அவசியம். தற்போது செயலிழந்து போன இணையதளமான is anyone up dot com இன் உருவாக்கிய மூரின் வழக்கு ரிவெஞ்ச் பார்னின் அழிவுகரமான தாக்கத்துக்கு ஒரு திடுக்கிடும் நினைவூட்டலா செயல்படுது. மூரின் வலைத்தளம் சித்தரிக்கப்பட்டவர்களின் அனுமதியின்றி சமர்ப்பிக்கப்பட்ட வெளிப்படையான படங்கள் மற்றும் வீடியோக்களை ஹோஸ்ட் செய்ததுக்காக புகழ் பெற்றது. மூரின் செயல்கள் இறுதியில் அவரது கைதுக்கும் அவரது வலைத்தளம் மூடப்படுவதற்கும் வழிவகுத்தாம் எண்ணற்ற நபர்களுக்கு சரி செய்ய முடியாத தீங்கை ஏற்படுத்தியது. அவரது வழக்கு ரிவெஞ்ச் பார்ன் பிரச்சினையை பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு வந்தது. இந்த வறண்டு வரும் பிரச்சினையை தீர்க்க சட்ட சட்டங்களின் அவசர தேவையை எடுத்துக்காட்டுகிறது. ஹண்டர் மூர் வழக்கு ஒரு எச்சரிக்கை கதையாக செயல்படுகிறது. இது ஆன்லைன் துஷ்பிரயோகத்தின் நீண்டகால விளைவுகளையும் குற்றவாளிகளை அவர்களுக்கு கணக்கு கேட்பதன் முக்கியத்துவத்தையும் விளக்குது. பிரிவு சாய்ந்து அச்சமூட்டும் புள்ளி விவரங்க பிரச்சனையின் அளவு. ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷனின் பரவல் மிகவும் கவலைக்குரியது. இருபத்தைந்து அமெரிக்கர்களை ஒருவர் ரிவெஞ்ச் பார்னுக்கு பாதிக்கப்பட்டவர்களா இருப்பதாக ஆய்வுகள் மதிப்பிடுகின்றன. குறைவான அறிக்கையிடல் காரணமாக உண்மையான எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கலாம். மேலும் பதிமூன்று வயதுக்குட்பட்ட இணைய பயனர்களை அதிர்ச்சியூட்டும் இருபத்தேழு சதவீதம் பேர் வெளிப்படையான உள்ளடக்கத்துக்கு ஆளாகியுள்ளனர் என்பதை அமெரிக்க அரசு சாரா நிறுவனம் நடத்திய ஆய்வு வெளிப்படுத்தியது. இந்த அச்சமூட்டும் புள்ளிவிவரங்கள் அதிக விழிப்புணர்வு, கல்வி மற்றும் பயனுள்ள சட்ட நடவடிக்கைகளின் அவசர தேவையை வலியுறுத்துகின்றன. இந்த குற்றங்களின் உணர்ச்சி பூர்வமான உளவியல் மற்றும் சமூக விளைவுகள் பேரழிவை ஏற்படுத்தும். இது பெரும்பாலும் மனச்சோர்வு, பதட்டம் மற்றும் தற்கொலை எண்ணங்களுக்கு வழிவகுக்கும். இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு சட்ட அமலாக்கம், கொள்கை வகுப்பாளர்கள், தொழில்நுட்ப நிறுவனங்கள் மற்றும் சமூகம் முழுவதையும் உள்ளடக்கிய பல அடுக்கு அணுகுமுறை தேவைப்படுகிறது.
பிரிவு ஆறு சட்ட சட்டங்கள் பதில்களின் ஒரு தொகுப்பு. ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷனுக்கான சட்டப்பதங்கள் உலகெங்கிலும் கணிசமா வேறுபடுகின்றன. சில நாடுகள் இந்த செயல்களை குற்றமாக்குவதற்கு குறிப்பிட்ட சட்டங்களை செயல்படுத்தியுள்ளன. மற்ற நாடுகளில் பாதிக்கப்பட்டவர்களை பாதுகாக்க போதுமான சட்டங்கள் இல்லை. எடுத்துக்காட்டா, அமெரிக்காவில் பல மாநிலங்கள் ரிவெஞ்ச் பார்ன் சட்டங்களை இயற்றியுள்ள. மற்றவை இன்னும் விரிவான சட்டங்களை செயல்படுகின்றன. இந்த சட்டங்களின் செயல்திறனும் மாறுபடும். சில அமலாக்கம் மற்றும் ஆன்லைன் அதிகார வரம்பின் சிக்கல்கள் தொடர்பான சவால்களை எதிர்கொள்கின்றன. எடுத்துக்காட்டா, சட்ட ஹஸ்தக்ஷேபம் இருந்தாலும் இணையத்திலிருந்து உள்ளடக்கத்தை அகற்றுவது ஒரு நீண்ட மற்றும் கடினமான செயலா இருக்கலாம். இந்த குற்றங்கள் எல்லை தாண்டிய அண்மையத்தின் தன்மை செய்வதற்கும் குற்றவாளிகள் தங்கள் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் பொறுப்பு கூறப்படுவதை உறுதி செய்வதற்கும் சர்வதேச ஒத்துழைப்பு மே முக்கியம். பிரிவு ஏழு பாதிக்கப்பட்டவர்களுக்கு பேரழிவு விளைவுகள். ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷனின் விளைவுகள் ஆழமானதாகவும் நீண்ட காலம் நீடிக்கும். பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் அவமானம், அவமானம், பயம், பதம் மற்றும் துரோகம் உள்ளிட்ட பல்வேறு உணர்ச்சிகளை அனுபவிக்கின்றனர். அவர்களின் நெருக்கமான படங்களை ஒப்புதல் இல்லாமல் பகிர்வது சமூக தனிமைப்படுத்தல், நற்பெயர் சேதம் மற்றும் புதிய உறவுகளை உருவாக்குவதில் சிரமத்துக்கு வழிவகுக்கும். உணர்ச்சி பூர்வமான பாதிப்பு தூக்கமின்மை, பசியின்மை மற்றும் பீதி தாக்குதல்கள் போன்ற உடல் அறிகுறிகளிலும் வெளிப்படும். சில சந்தர்ப்பங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் வேலை இழப்பு, நிதி சிரமங்கள் அல்லது துன்புறுத்தல் மற்றும் பின்தொடர்தல் ஆகியவற்றை அனுபவிக்கலாம். குற்றவாளிகளின் செயல்களுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் ஒருபோதும் குற்றம் சாட்டப்பட மாட்டார்கள் என்பதை நினைவில் கொள்வது மே முக்கியம். துணை அமைப்புகள், ஆலோசனை மற்றும் சட்ட வக்காலத்து ஆகியவை பாதிக்கப்பட்டவர்கள் அதிர்ச்சியை சமாளிக்கவும், குணப்படுத்தும் செயல்முறையை தொடங்கவும் உதவுவதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. பிரிவு எட்டு தடுப்பு, கல்வி மற்றும் திறந்த தொடர்பு. ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷனை தடுப்பதற்கு கல்வி, விழிப்புணர்வு மற்றும் திறந்த தொடர்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய பல அம்ச அணுகுமுறை தேவைப்படுகிறது. பெற்றோர்கள், கல்வியாளர்கள் மற்றும் சமூகங்கள் ஆன்லைன் பாதுகாப்பு, சம்மதம் மற்றும் நெருக்கமான உள்ளடக்கத்தை பகிர்வதன் சாத்தியமான அபாயங்கள் பற்றிய வயதுக்கு ஏற்ற உரையாடல்களில் ஈடுபட வேண்டும். தனிநபர்கள் ஆன்லைனில் முக்கியமான தகவல்கள் அல்லது படங்களை பகிர்வது குறித்து எச்சரிக்கையா இருக்க வேண்டும் மற்றும் சாத்தியமான விளைவுகளை அறிந்திருக்க வேண்டும்.
உறவுகளில ஆரோக்கியமான எல்லைகளை நிறுவுவதும், எந்த நேரத்திலும் சம்மதத்தை திரும்பப் பெறலாம் என்பதை புரிந்து கொள்வதும் அவசியம். மரியாதை, பொறுப்பு மற்றும் பச்சாதாபம் ஆகியவற்றின் கலாச்சாரத்தை வளர்ப்பதன் மூலம் நாம் ஒரு பாதுகாப்பான ஆன்லைன் சூழலை உருவாக்கி இந்த தீங்கு விளைவிக்கும் செயல்களின் நிகழ்வுகளை குறைக்கலாம். ஹா. பிரிவு ஒன்பது, முடிவு. ஒரு கூட்டு பொறுப்பு. ரிவெஞ்ச் பார்ன் மற்றும் செக்ஸ்டோர்ஷன் டிஜிட்டல் யுகத்தில் வளர்ந்து வரும் அச்சுறுத்தலை குறிக்கின்றன. இது தனிநபர்களுக்கும் முக்கியமாக பெண்களும் அளவிட முடியாத தீங்கை ஏற்படுத்துகிறது. இந்த பிரச்சினைகளை சமாளிக்க உலகெங்கிலும் உள்ள தனிநபர்கள், சமூகங்கள் மற்றும் அரசாங்கங்களின் கூட்டு முயற்சி தேவைப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி மற்றும் ஆதரவு கிடைப்பதை உறுதி செய்யும் அதே வேளையில் குற்றவாளிகளை பொறுப்பு கூற வைக்க சட்ட சட்டங்கள் வலுப்படுத்தப்பட்டு அமலுப்படுத்தப்பட வேண்டும். இந்த குற்றங்களை தடுப்பதிலும் ஆன்லைனில் மரியாதை மற்றும் பொறுப்பின் கலாச்சாரத்தை வளர்ப்பதிலும் கல்வி, விழிப்புணர்வு மற்றும் திறந்த தொடர்பு மிக முக்கியமானவை. ஒன்றாக செயல்படுவதன் மூலம் சுரண்டல் மற்றும் துஷ்பிரயோகம் பற்றிய பயம் இல்லாமல் அனைவரும் பாதுகாப்பாகவும் அதிகாரம் பெற்றவர்களாகவும் சுதந்திரமாகவும் உணரும் ஒரு டிஜிட்டல் நிலப்பரப்பை உருவாக்க முடியும்.